Cinema கனவைத்தான் கொஞ்ச நாள் மறந்துருந்தேன் மறந்துருந்தேன் அது அவ்வளோதான்.
தள்ளி போட்டிருந்தீங்க.
ஒரு பக்கம் வந்து படத்துடைய நீளம் கருதி உள்ள இடம்பெறாமல் போகும். படம் வந்து கொஞ்ச நாள் ஓடும், அதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கு வந்துடுவாங்க, மக்கள் அடுத்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இது காலங்காலமாக நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம் பாட்டு. எனக்கான உயரங்களை தொடுவதற்கான ஒரு கருவியாக பார்க்குறேன். நான் இறங்கி வர மாட்டேன்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் Thangalaan படத்தின் மூலம் தன் முதல் பாடலை பதியமிட்டிருக்கிற பாடலாசிரியர் கவிஞர் மெளனன் யாத்ரிகா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நீங்கள் ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு ஒரு முதல் பாடல் எழுதியிருக்கீங்க, அது திரையில் வெளிவந்துட்டு உங்கள் கனவை அடைஞ்சிட்ட அந்த திருப்தி உங்களுக்கு இருக்கா?
ரொம்ப நன்றி சார். எனக்கான கனவை வந்து அடைவதற்கான பாதையை கண்டுபிடிச்சிட்டேன். கனவு என் தான் நிறைவேற்றுவேன். நான் அப்படி தான் பார்க்குறேன்.
இது இந்த பாடல் எழுதுறதுங்கிறது கனவு இல்லை, இதையும் தாண்டி ஒரு கனவு உங்கள்கிட்ட இருக்குது திரை சார்ந்து.
ஆமாம், திரையில் வந்து என்னுடைய கனவு வேறு, அதுக்கான பாதை தான் இப்போ போடப்பட்டிருக்கு. நான் அந்த பாதையில் போயிட்டு என்னுடைய கனவை அடைஞ்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
இந்த வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சிது?
இந்த வாய்ப்பு வந்து என்னுடைய ஒரு கவிதை தொகுப்பு மூலமாக கிடைச்சிது. வேட்டுவம் நூறு அப்படிங்கிற என்னுடைய கவிதை தொகுப்பு வந்து இயக்குனர் பா.இரஞ்சித் அவருடைய பார்வைக்கு போய் அவரு அதை படிச்சுட்டு அவருடைய Thangalaan கதையோடு அதை இணைச்சி பார்க்கும்போது, சரி இந்த சூழலுக்கு இந்த கதை ஓட்டத்துக்கு அவருடைய மொழி அல்லது அவருடைய பங்களிப்பு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு அவருக்கு தோணிருக்கு. அந்த அந்த புத்தகம் தான் எனக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த புத்தகம்னு சொல்லும்போது எனக்கு இன்னொரு கேள்வியை கேட்கணும்னு தோணுது. ஏன்னா நீங்கள் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்னாடி சினிமா கனவுகளை தேடி வந்து சென்னையில் அலைந்து திரிஞ்சிருக்கீங்க. அப்புறம் அந்த கனவை மூட்டை கட்டி வச்சுட்டு ஊருக்கு போயிட்டீங்க. ஆனால் எழுத்தை கைவிடலை. அந்த எழுத்து இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு உருவாக்கியிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக.
ம்
நம்ம வந்து நாம் ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதை வந்து சோர்ந்து போகாமல், எதன் பொருட்டும் சோர்ந்து போகாமல் அதை ரொம்ப சிறப்பாக செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு தே நமக்கான ஒரு இலக்கை நோக்கி நம்மளை கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிறத என்னுடைய இந்த இந்த நடக்கக்கூடிய இந்த விஷயங்களை வச்சு நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். ஆக நம்ம ஒரு வேலையை சரியாக செஞ்சுட்டு இருந்தாவே போதும், நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அது நமக்கு கரெக்டாக வந்து வாய்க்கும். அப்படி தான் இப்போ Thangalaan படத்துடைய வாய்ப்பை நான் பார்க்குறேன். நான் என்னுடைய எழுத்து பணியை விடலை, சினிமா கனவைத்தான் கொஞ்ச நாள் மறந்துருந்தேன் மறந்துருந்தேன் அது அவ்வளோதான், தள்ளி போட்டிருந்தேன்.
தள்ளி போட்டிருந்தீங்க.
மற்றபடி நான் என் வேலையை செய்யாமல் இல்லை. அங்கே போனாலும் நான் என்ன செய்வேனோ படிக்கிறது, எழுதுறது, ஒரு கிரியேட்டிவராக வந்து நான் தொடர்ந்து என்னை தக்க வச்சுக்கிட்டே இருந்தேன்.
ஒரு படைப்பாளனா நான் இருந்துக்கிட்டு இருந்ததால தான் எல்லாம் படைப்பு தானுங்களே. சினிமாவும் படைப்பு தான், எழுத கவிதையும் படைப்பு தான், நாவலும் படைப்பு தான், சிறுகதையும் படைப்பு தான். அப்போ நான் அந்த தளத்தை விட்டு வெளியில் போகல. நான் என் அளவில் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அது என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கு.
இப்போ உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கும்போது ஒரு பேராசிரியராக நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் வந்து கவிதை தொகுப்புகள் தொடர்ந்து எழுதிக்கிட்டே இருக்கீங்க. ஃபேஸ்புக்கில் எல்லாம் அழகான புகைப்படங்கள் போடுவீங்க. இசையில் உங்களுக்கு ஆர்வம் உண்டு. ஆனால் இதை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு இருந்ததா ஊரில் இருக்கும்போது? நம்ம சினிமாவில் அடையலையே அப்படின்னு ஒரு ஏக்கம் இருந்ததா?
இல்லை, அந்த மாதிரி நான் ஏக்கத்தை வந்து நான் பெருசாக நான் அடையலை. ஏன் அப்படின்னா எனக்கு பிடிச்ச எல்லா விஷயத்தையும் நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தேன். அது சினிமாவும் ஒரு வேளை எனக்கு வாய்ப்பே கிடைக்கலன்னா கூட நான் ரொம்ப சந்தோஷமாக என்னுடைய, ஏன்னா நான் வந்து மனசளவில் ஒரு கலைஞனாக தான் என்னை பார்க்குறேன். சினிமாவுக்கு வந்து தான் அந்த கலையை நிரூபிக்கணும்னு அவசியம் கிடையாது இல்லை. அது என்னுடைய ஒரு கனவு, சினிமாவில் ஏதாவது பண்ணணும் அப்படின்ட்டு. ஒருவேளை அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா நான் பாடிட்டு இருப்பேன், நான் புடை புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருப்பேன், நான் தொடர்ந்து கவிதைகள் எழுதிட்டு இருப்பேன். அது எனக்கு எல்லா வகையிலுமே நான் செய்யணும்னு நினைக்கிற எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டு இருப்பேன். அது அது அதுதான் அதுக்கான இடம் தான் இது. இது இல்லைன்னாலும் அதை செய்வேன்.
உங்களோட கவிதை தலைப்புகள் இருக்குல்ல, கவிதை நூல்களோட தலை நொதுமலர் கன்னி, வேட்டுவம் நூறு, இது மாதிரி ரொம்ப பொயட்டிக்கா அல்லாட்டி சங்கத்தமிழோட தொடர்ச்சியாக இருக்குது. உங்கள் கவிதைகளில் ஒரு ஒரு விஷுவல் பயிற்சி இருக்குது. விஷுவலாக ஒரு காட்சியை வந்து கவிதையாக பண்ணுறது, அது வந்து இந்த வாய்ப்புக்கான ஒரு தொடக்கம்னு சொல்லலாமா?
நிச்சயமா நிச்சயமா. இயக்குனர் ரஞ்சித்துடைய சந்திப்புகளில் அவர் எனக்கு அடிக்கடி நினைவூட்டுகிற ஒரு விஷயம், உங்கள் கவிதைகள் வந்து விஷுவலாக பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு அடிக்கடி அவர் என்கிட்ட சொல்லுவார். அப்போ ஒரு சினிமாவுக்கு என்ன தேவை, விஷுவல் தான் ரொம்ப முக்கியமாக தேவை. அப்போ அதனால தான் அவர் என்ன ஒரு அதுக்கு கரெக்டாக என்னை தேடி கண்டுபிடிச்சிருக்காரு நான் நினைக்கிறேன். அது ஏன் எனக்குள்ளே வந்துச்சு அப்படின்னா, எனக்கான வாசிப்புங்கிறது எனக்கோட தொடக்க வாசிப்புங்கிறது சங்க இலக்கியம் தான். நான் அதை தான் வந்து என்னுடைய கல்லூரி காலங்களில் படிக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் வந்து கல்லூரி பேராசிரியராக மாறும்போது எனக்கான பாடத்திட்டமாக வர்றது கல்லூரி சங்க இலக்கியம் தான் வந்துச்சு. இப்போ சங்க இலக்கியம் வந்து என்னுடைய தொடர்ந்து பயணிக்கிறதால அதோட அதோடைய தன்மை பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு வரி கவிதையில் ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்பை எழுதுவாங்க. ஒரு மிக ஆமாம், நாலு வரி தான் இருக்கும்.
ஒரு காட்சி இருக்கும் அதில்.
அதில் வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையையும் மிகப்பெரிய ஒரு இயற்கை சூழலையும் எழுதுவாங்க. அது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு கட்டமைப்பு சங்க இலக்கிய க அந்த கவிதை கட்டமைப்பு. அதை ஒருத்தன் தெளிவாக படிச்சிட்டான் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறது, உலக இலக்கியத்தையே படைக்கிறதுக்கான தகுதி படைத்தவர்களாக நிச்சயமாக மாற முடியும். நான் அப்படி தான் கருதுறேன். என்னுடைய ரைட்டிங்கில் வந்து என்னுடைய எழுத்து முறையில் வந்து காட்சி, அதாவது நீங்கள் சீன் பை சீனாக நீங்கள் அதில் நீங்கள் பிரிச்சுட்டே இருக்கலாம், அடுத்தடுத்தது போயிட்டே இருக்கும். அது அதுக்கு ஒரே காரணம் என்னுடைய சங்க இலக்கிய வாசிப்பு.
இல்லை, முதல்ல சினிமா எடுத்தவங்களே சங்கத்தமிழ் புலவர்கள்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா அவங்க தான் உண்மைதான்.
இல்லை, விஷுவலாக அவங்க வந்து எடுத்து வச்சுட்டாங்க.
அவங்கள போலலாம் அதுக்கப்புறம் நம்மளால எந்த காட்சியுமே வைக்க முடியாத அளவுக்கு அவங்க எடுத்திருக்காங்கங்க. அவ்வளோ பயங்கரமான ஒரு ஃபோக்கஸ். ஒரு காட்டெல்லாம் வந்து நம்ம இப்போ நம்ம எழுதுறோம், நான் எழுதுறோம் அப்படின்னா அந்த அதுக்கு முன்னாடி எழுதிட்டாங்க அவங்க. ஒரு காட்டை எப்படி மொத்தமாக விஷுவலில் கொண்டு வர்றது, ரைட்டிங்கில் கொண்டு வரது இல்லைங்களா, அதை வந்து அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க. கலித்தொகையிலையோ குறுந்தொகையோ நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா நீங்கள் அந்த கற்பனை கூட பண்ண முடியாது. ஒரு நிலப்பரப்பு அவ்வளோ பிரம்மாண்டமான நிலப்பரப்பு அவ்வளோ இந்த பத்து வரி கவிதைகள் வைப்பாங்க. வெறும் நிலப்பரப்பு மட்டும் இல்லாமல் அதில் தலைவன் தலைவி வருவாங்க. அவங்களுடைய உணர்வு வெளிப்படும், அவங்களுடைய அன்பு வெளிப்படும், அவங்களுடைய இந்த உடல் மொழிகள் இருக்கு பாருங்க, அத்தனையும் வெளிப்படுங்க, எல்லாமே இருக்கு.
இல்லை, காதல்ல நிலம் சார்ந்த உணர்வுகளை வெளி வச்சதே அவங்க தான் நினைக்கிறேன்.
அவங்க தான்.
நிலத்தோடு சேர்த்து தான் காதலே அவங்களுக்கு கொண்டு வர்றாங்க.
ஆமாம், நிலமும் பொழுதும் முதன்மையான கருப்பொருள் நமக்கு.
ம். ம்.
அதிலிருந்து தான் ஒரு நம்மளுடைய அன்பு உரு உருவாகுது. நமக்கு பின்னணியாக இருப்பது நிலம்தான், இயற்கை சூழல் தான்.
அதுதான் உங்க கவிதைகளுடைய பெரிய ஒரு இதாக இருக்கு, ஆதாரமாக இருக்கு.
ஆமாம், என்ன ஆ அந்த இடத்துல தான் நான் வந்து என்ன வந்து என்னை தக்க வச்சுக்கிட்டேன். சரி, நம்மளுடைய அடையாளம் அப்படிங்கிறது இந்த பூமி, இந்த நிலம்தான். நிலத்தை இந்த நிலத்தை வந்து நம்ம எவ்வளோ கரெக்டாக பார்த்து எழுதுகிறோமோ அது நமக்கு நிச்சயமாக நம்ம ஒரு ரைட்டிங்கோடைய ஸ்டைலை மாற்றிடும் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சேன்.
ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. நீங்கள் வந்து எப்படின்னா, வாய்ப்புகளை தேடாத ஒரு காலத்தில் உங்கள் படைப்புகள் உங்களுக்கு வாய்ப்பை தேடி கொடுத்துருக்கு. உங்களுடைய கரங்களாக அதுதான் இருந்திருக்கு உங்களுடைய படைப்புகள். பா.இரஞ்சித்தை முதல் முறையாக சந்தித்த அந்த தருணம், அந்த வாய்ப்பை நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க, எப்படி நீங்கள் நினைச்சீங்க அதை?
என்னுடைய எழுத்தின் வழியாக தான் அவரை நான் கண்டுபிடிக்கிறேன், அப்படி தான் வச்சுக்கணும். என்னுடைய எழுத்தின் வழியாகத்தான் அவரும் என்னை கண்டறிகிறார். இதுதான் நடந்தது. அது எப்படின்னா, மதுரையில் வந்து அவர் நடத்துகிற வேர்ச்சொல் நிகழ்வு இருக்கு இல்லைங்களா, அவர் இந்த மார்கழியில் மக்கள் இசை, ஆமாம், பண்பாட்டு மையத்தின் மூலமாக அவர் வந்து மக்கள் இசை, இந்த வேர்ச்சொல், வானம் ஃபெஸ்டிவலாக இருக்குல்ல, இதெல்லாம் வந்து தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க.
ஆமாம், வேறு நீல பண்பாட்டு மையம் சார்பா
மதுரையில் சந் அந்த நடந்த நிகழ்வில் அரங்கேறுவதற்கான, அதாவது மேடையேற்று மேடையேறுவதற்கான வாய்ப்பு எனக்கு கொடுக்கப்பட்டது.
கவிதை பாடுறீங்க, கவிதை வாசித்து.
கவிதை பாட தான் போயிருந்தேன்.
ம்.
அந்த அரங்கில் நான் வாசித்த கவிதை தான் அவரை என்னிடம் நெருங்கியது. அது அவருக்கும் எனக்குமான நெருக்கத்தை உருவாக்கியது. அதை வாசிச்சுட்டு கீழே வரும்போது அந்த கவிதை வந்து அவருக்கு த அவரளவில் ரொம்ப ரொம்ப கனெக்ட், அவரால் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிவிட்டு ரொம்ப பாராட்டினாப்புல என்ன, இந்த கவிதை ரொம்ப விஷுவலாக ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்ட்டு. அங்கேருந்து தான் அவருக்கான நட்பு எனக்கு தொடருது. அதுக்கப்புறம் அவர் சென்னைக்கு வந்து வேட்டூர்னு உருவாங்கி படிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த படத்துக்கான வாய்ப்பு அவர் எனக்கு வழங்கினாருங்க.
முதல்ல வந்து பாடல் எழுதுகிற வாய்ப்பு கிடைச்சுன்னா வசன கவிதை எழுதுறீங்க.
பாடல் எழுத தான் அங்கே வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
முதல்ல அவர் அழைச்சி எனக்கு கொடுத்த ஒரு சூ சூழல் இருக்கு இல்லைங்களா, அந்த சூழல் படம் படத்தில் பாடலாக வரலிங்க. அதுக்கு எழுதப்பட்ட கவிதைகளை தான் அவர் வந்து முழுசாக வந்து வசன கவிதைகளாக மாற்றிருக்கிறார். அதாவது அதுக்கு எழுதப்பட்ட பாடலை,
பாடலாக எழுதப்பட்டதை வசனமாக மாற்றிட்டாங்க கவிதையாக.
ஆமாம், அந்த சூழலுக்கு நான் எழுதிய பாடலை தான் அவர் வந்து வசனமாக பயன்படுத்தினார்.
விக்ரம் சில நேரங்களில் அதை பேசுகிறாரு.
அவர் அவர் பேசுகிறாரு இல்லைங்களா, கதை முழுக்க அவர் வந்து ஒரு கவிதையை பாடிக்கிட்டே இருப்பார்.
ம்.
தன்னளவில் வந்து ஒரு ஆழ்மனம் பதிவு மாதிரி குரல் மாதிரி ஒன்று போயிட்டே இருக்கும். அது முழுக்க நான் ஒரு சூழலுக்கு எழுதின பாடல், அந்த பாடலை இந்த மாதிரி மாற்றிட்டாங்க. அது இல்லாமல் அதுக்கப்புறமா எனக்கு வேறு பாடல் ரெண்டு ரெண்டு பாடல் இதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காரு.
நீங்கள் எழுதின பாடல் வந்து நான் பார்க்கல, படம் பார்த்துட்டேன், அதில் அந்த பாடல் வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் கவிதை வந்திருக்கு, வசன கவிதை வந்திருக்கு.
கவிதை வந்திருக்குங்க. பாடல் வந்து இந்த
அந்த பல்லவியை நீங்கள் இப்போ சொல்ல முடியுமா?
ப படத்து பாடலுடைய பல்லவிங்களா?
நீங்கள் எழுதின அந்த ரெண்டு பாடலோட பல்லவி.
ரெண்டு பாடல் எழுதியிருக்கிறேன். ரெண்டு படம் வந்து ரெண்டு பாட்டும் வந்து படத்துடைய நீளம் கருதி உள்ள இடம்பெறாமல் போயிடுச்சு.
ம்
ஆனால் ஆடியோவில் ரெண்டு பாடலுமே வரும். ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா தண்டோரா அப்படிங்கிற ஒரு பாட்டு. தண்டோரா போட்டானுங்கோ வெள்ளைக்காரங்கோ, நடுங்கனா ஆண்டக்காரங்கோ, விடிஞ்சது எங்கே நேரங்கோ, கோமான வாழ்க்கை கோபுரமாகும், தீட்டு கீட்டு எல்லாம் ஒளிஞ்சே போகும், ஊருக்கு வெளியே இன்னொரு ஊர், மேடு பள்ளத்தில் கரைஞ்சே போடும் அப்படின்ட்டு அதனுடைய பல்லவிங்க.
ஒரு நம்பிக்கையை அளிப்பது மாதிரி.
ஆமாம், அந்த மக்கள் வந்து பண்ணையார்களுக்கு அடிமையாக இருக்கும்போது அவங்களிடம் இருந்த நிலத்தை எல்லாம் அவங்க பிடுங்கிட்டு அவங்கள வெறும் கூலிகளாக வச்சுருப்பாங்க.
ம்
ஆனாலும் உழைத்த உழைப்புக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சன்மானம்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லைங்க. வெறும் உடல் உழைப்பை சுரண்டிக்கிட்டு அவங்கள அப்படியே அம்மனமாக விடுற மாதிரி விட்டுடுறாங்க இல்லைங்களா?
அந்த படத்தில் காட்சி இருக்கு அது.
ஆமாம், இருக்குது.
ம்
அவங்களுக்கு தான் வந்து வெள்ளக்காரன் வந்து வ வேறொரு உலகத்துக்குள்ளே கொண்டு போகிறான். அங்கே போனால் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறான். முதல் முறையாக உழைப்புக்கு ஒரு ஊதியம் பெறுகிற அந்த நில இடம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை உண்டாக்குது. அந்த மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிற இடம் தான் அந்த பாட்டு. நம்ம வாழ்க்கையில் வந்து இப்போ நம்ம காசு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும்.
நல்லா இருக்கு.
முதல் முறையாக ஒரு ப மொத்தமாக ஒரு பணத்தை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன தோணும். அப்போ அவங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் சம்பளத்தையே பார்த்து கிடையாது. முதல் முறையாக சம்பளம் வாங்குறாங்க. அந்த சம்பளத்தை வச்சுட்டு எப்படி வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையை விதைக்கிறது போல் அதில் அந்த பாடல் அமையும். அதில் ஒன்று ஒரு வரி வரும். நாங்கள் வந்து இந்த அந்த காற்றில் இருக்கிற செடி மாதிரி, காற்றுல இருக்கிற செடிக்கு வந்து மழை இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது காற்றுல இருக்கிற ஈரம் இருந்தாவே போதும், ஒரு செடி தானாக வந்துடும். அந்த மாதிரி நாங்கள் வந்து மனிதர்கள், அந்த மாதிரியான மனிதர்கள் எங்கே விட்டாலும் எப்படி விட்டாலும் பொழைச்சிக்குவோம், ஆனால் எங்கள் உழைப்பு மதிக்கப்படணும் அப்படிங்கிறத அவங்க அந்த பாடல் மூலமாக.
அடுத்த பாடலோட பல்லவி.
அடுத்த பாடல் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து இந்த எருமை மாடு ஒன்று ஒரு சீன் இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. எருமை மாட்டை வந்து கட்டி அந்த பலி அவங்க வந்து சாப்பிடுவாங்க.
ஆமாம், அது பாரு, அது உடனே விக்ரம் இது பண்ணுறாரு. ம் ம்
அந்த ஏன்னா அவங்களுக்கு ப பசி அதிகமாக இருக்கும்.
பசியாக இருப்பாங்க, ஒரு இது.
ஆமாம், சாப்பிட்றது எதுவும் இருக்காது. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாத போது அப்போ அந்த எருமை வரும். அது மூலமாக அவங்க வந்து அந்த பசியை தீர்த்துக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். ஆனால் அந்த எருமையை பலி கொடுக்குற மாதிரி தான் வந்து முதல்ல காட்சி எடுக்கப்பட்டது.
ம் அது ஒரு சடங்கு மாதிரி வச்சு பள்ளி கொடுக்கறது மாதிரி.
பலி கொடுக்குற மாதிரி. ஏன் பலி கொடுக்குறாங்கன்னா, ஆமாம், நீங்கள் அந்த காட்சியில் நீங்கள்
ஆனால் இவர் வந்து க சீவுறது மாதிரி வருது. ம் படத்தோட நீளத்துக்காக குறைச்சிருப்பாங்க.
ஆமாம், அதை வந்து அந்த பால் அந்த சில விஷயங்களுக்காக நீக்கிட்டாங்க. சில விஷயங்களுக்காக நீக்கிட்டு இந்த மாதிரி அதை வச்சுட்டாங்க. அது காரணம் என்னன்னா, அந்த படத்தை நீங்கள் பார்க்கும்போது தெரியும், தொடர்ச்சியாக அவங்க வந்து அடுத்தடுத்து நிறைய பேர் இறப்பாங்க. அவங்களால துன்பத்தை தாங்க முடியாது, ஆபத்துகள் அதிகமாகிட்டே இருக்கும். நாலா பக்கமும் சண்டை, அவங்க வந்து எதிரிகளை, அதாவது இயற்கையும் எதிர்கொ எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய அமானுஷத்தையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், அங்கே இருக்கக்கூடிய பழங்குடிகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இப்படி நிறைய போராட்டங்கள் வெள்ளைக்காரர்கள் இவங்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். போட்டு துவைச்சு எடுத்து வச்சுருப்பாங்க எல்லாருமே. அப்போ அவங்க ரொம்ப முடியாமல் கிடக்கும்போது அந்த தலைவன் Thangalaan என்ன பண்ணுவார்னா, ஒரு அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அந்த சாமிகிட்ட வேண்டி நான் உனக்கு ஏதாவது பலி கொடுக்குறேன், எங்களை எப்படியாவது இதுலேருந்து மீட்டு கொடு அப்படின்னு ஒரு வேண்டிக்கிற மாதிரியான ஒரு பாட்டு. அந்த காட்டு வச்சே எதிர்ப்போம். கூகை அலறுதே காடே அதிர அதிர, கோட்டான் கதறுதே ஊரே நடுங்க நடுங்க அப்படின்னு தொடங்கும் பல்ல அந்த பல்லவி.
அதுக்கப்புறம்னா நாங்கள் அந் ஆமாம் அப்படி வரும்.
ஒரு பரணி பாடுறது மாதிரி. ம்.
எவ்வளோ பயங்கரமாக ஆபத்து. நம்ம ஊரில் தெரியும் நினைக்கிறேன், ஒரு ஆந்தை கத்துச்சுன்னா ஊரே அஞ்சு நடுங்கும்.
ம். ம்.
நம்ம ஊர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அபசகுணத்தோடைய முக் ஒரு குரல் அது.
ஒரு கூகை. ஆமாம், அந்த அந்த மாதிரி ஏன் அலறேன்னு கேட்பாங்க.
அந்த குரல் கோட்டான் வலையில்.
ம்.
ஆமாம், அது அபசகுணத்தோடைய அச்சத்துடைய குரல் அது. அதை அவங்க அந்த காட்டில் உணர்றது இடம் இருக்கு இல்லைங்களா, அதுக்காக அந்த வரிகள் வச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் சொல்லுவாங்க, நாங்கள் எவ்வளோ ஆசையோடு இந்த காட்டை ஊரை விட்டு வெளில வந்தோம், இங்கே வந்தால் இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் ஏன் நீ பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கிற? அவங்களுக்கான நம்பிக்கை இருக்கும் இல்லையா, கடவுள் நம்பிக்கை. இப்போ நாங்கள் எவ்வளோ நம்பிக்கையோடு வெளில வந்தோம், ஆனால் இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்படுறோமே, இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு என்ன தான் பண்ணுற, நான் பலி கொடுத்தா ஏற்றுக்குவியா, அப்புறமா எங்களையாவது காப்பாற்றுவியா அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டுடைய தன்மை போகும்.
இப்போ ரெண்டு பாடல்களுமே ரொம்ப அழகான ஒரு பல்லவியோடு எழுதப்பட்டிருக்கு. இது படத்தில் இடம்பெறலன்னு இது வருத்தம் இருக்கா?
இல்லை, எனக்கு வருத்தம் கிடையாது, எனக்கு வருத்தம் கிடையாது.
ம்.
எனக்கான அங்கீகாரம் வந்து அந்த பேர் வரும் பாருங்க, பாடலாசிரியர்கள்லையும் என் பேர் வருது, வசன கவிதை எழுதுகிற இடத்துலையும் தனி ரெண்டு பேர்த்துல என் பேரை பயன்படுத்தியிருக்கிறார் என்பது எனக்கு மகிழ்ச்சி தான் அது.
ம்.
பாடல் வந்து சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பாடல்கள் அது மாதிரி நம்ம தமிழில் சொல்ல முடியும். எவ்வளோ அட்டகாசமான பாடலெல்லாம், ஆமாம், அட்டகாசமான எவ்வளோ பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அந்த படத்தில் இருக்காது, ஆடியோவில் இருக்கும்.
ஆமாம் ஆமாம், பாடல்கள் படத்தில் வரல,
ஆடியோ தான் நிலைக்கும். இது படம் வந்து கொஞ்ச நாள் ஓடும், அதுக்கப்புறம் அடுத்த படத்துக்கு வந்துடுவாங்க மக்கள், அடுத்த படத்தை பார்க்க ஆரம்பிச்சுவாங்க. இது காலங்காலமாக நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம் பாட்டை.
பாட்டு தனியாக ஹிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதுதான் சொல்கிறேன். அதனால் ஆடியோவில் வந்துருச்சுங்க.
ம்.
ஆடியோவில் வந்ததாலே எனக்கு வந்து எந்த இதுவும் கிடையாது. அதனால் நான் முழுமையான பாடலே ஆடியோவில் கேட்கலாம். அது எனக்கு எந்த வகையிலுமே வந்து மனசை தொந்தரவு பண்ணல. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் தானே இருக்கு.
எழுதுகிற அனுபவம் எப்படி இருந்தது உங்களுக்கு? ஏன்னா நீங்கள் ஒரு கவிதையாக எழுதியிருக்கீங்க, ஒரு பாட்டாக எழுதுறது மெட்டு கொடுப்பாங்க, இல்லாட்டியும் பாட்டை எழுதி அப்புறம் மெட்டு அமைப்பாங்க.
பாடல் எழுதுகிற அனுபவங்களா? ஆ ஆமாம்.
உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு வாய்ப்பாக இருந்தது?
எனக்கு பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்னேன், முதல்ல பயன்படுத்தினது வந்து ஒரு ஒரு சூழல் சொல்லி நீங்கள் இதுக்கு எழுதுங்கன்னாரு. அது எழுது, நான் ஒரு சரி பாடல் தான் போல இருக்குது அப்படின்ட்டு தான் எழுதினேன். பாடல் மாதிரி நான் ஒரு மெட்டுக்குள்ளே நானே ஒரு இதை ஒரு இதை உருவாக்கி அதுக்கு ஏற்ற மாதிரி நான் எழுதி அவருக்கு அனுப்புனேன்.
உருவாக்கி.
அது சரி அதுதான் பாடல் போல் இருக்கு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கும்போது இன்னொரு முறை கூப்பிட்டு அவர் வேறு சூழல் கொடுத்தாரு. அந்த சூழல் எப்படின்னா அந்த பலி சாங் தான் கொடுத்தாரு.
ம்.
பலி சாங்கில் காட்சியாக எடுத்துட்டாங்க. எடுத்த பிறகு அந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி அவர் ஜிவி பிரகாஷ் மியூசிக் டைரக்டர் வந்து ஒரு மியூசிக் பண்ணிருக்காரு, ஒரு டியூன் பண்ணிருக்காரு. அந்த டியூனை வந்து கேட்டுட்டு எழுத சொன்னாங்க. அந்த டியூனை கேட்டுட்டு நான் அங்கேயே உட்காந்து ஆஃபீஸில் உட்காந்து எழுதி கொடுத்தோம். நேராக அப்புறம் ஜிவி கிட்ட போனோம். அவர் பாடி பார்த்தாரு. உடனே பாட்டு ஓகே பண்ணிட்டாங்க. பாட்டு ஓகே ஆகிடுச்சு. அது அந்த பலி சாங் இருக்கு இல்லைங்களா, அது அதில் வெறும் சிரமம் இல்லை எனக்கு. நான் அவர் என்னன்னா என்னுடைய லாங்குவேஜுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்தாரு அவர்.
கொடுத்தாரு.
நான் ரொம்ப உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு ஒரு ஒரு கலைஞனா ஒரு படைப்பு சுதந்திரம் உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
ஆமாம், ரொம்பலாம் சினிமாவுக்குன்னு ரொம்ப தனியாக எதுவும் பண்ணாமல் நான் என்னுடைய மொழியை என்ன அளவில்,
ம். இல்லை, உங்களை அறிமுகப்படுத்தணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாரு.
ஆமாம் அதுதான், அது நீங்கள் சொல்கிறது தான் சரி, வேற பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு வந்து அறிமுகப்படுத்தி ஆகணும் அப்படின்ட்டு.
ஆமாம். ம்.
அதனால் அதுக்காக நான் என்னுடைய கவிதைகளை அப்படி திணிக்கலாம் முடியாதுல்ல. அதை அவருடைய சூழலுக்கு நான் வந்து எப்படி மாற்றி எழுத முடியும்ன்ட்டு நம்ம என்னால் எவ்வளோ முயற்சி செய்ய முடியுமோ அவ்வளோ முயற்சி செஞ்சு அந்த பாட்டை நான் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆடியோவாக வந்தவொடனே கேளுங்க. அது சினிமாவுக்கு என்ன தேவையோ அதையும் நான் கொடுத்துருக்கிறேன். அதே சமயம் எனக்கான மொழியையும் நான் வந்து கொஞ்சம் தக்க வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
இப்போ பொதுவாக வந்து இந்த இந்த வாய்ப்பு ஒரு ஏணி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து அந்த தாகத்தோடு தான் இருந்திருக்கீங்க. நீர் உங்களை தேடி வந்திருக்கு. தாகம் கொண்டவனே நீர் தேடி கொண்டிருக்குன்னு ஒரு பயிற்சி மாதிரி இதான் அவங்கள வந்திருக்கு.
ம்
இந்த ஏணியை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நான் எனக்கான உயரங்களை தொடுவதற்கான ஒரு கருவியாக பார்க்குறேன். நான் இறங்கி வர மாட்டேன். ஏன்னா எனக்கு போடப்பட்டிருக்கு அது, ஏறி வா அப்படின்ட்டு. நான் இறங்குறதுக்கு இல்லை, ஏறுறதுக்கான முதல் இடத்துல தான் நிற்கிறேன். ஆக அந்த உயரங்களை தொடுவதற்கு எனக்கு அந்த ஏணி பயன்படும். அந்த ஏணி நான் பயன்படுத்திக்குவேன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த பொயட்ரி இருக்குல்ல, ஒரு சங்கத்தமிழோட தொடர்ச்சி, ஒரு புதிய ஒரு வார்த்தைகள், அந்த நல்ல ஒரு கவித்துவமான ஒரு மொழி உங்கள்கிட்ட இருக்குது. அது வந்து உங்கள் தாத்தா வந்து ஒரு கதை சொல்லின்னு ஒரு இன்டர்வியூவில் நீங்கள் குறிப்பிடுறீங்க. உங்கள் தாத்தா தான் உங்களை எழுத வைக்கிறாரா?
இதை நான் பல இடங்களில் சொல்லிட்டேன். ஆனால் அது நான் உணர்றேன். அந்த இப்போ Thangalaan உணர்றாருங்களா அமானுஷத்தை?
அந்த அதான் அம்மா அவரோட இது அவரோட மூதாதையை உணர்றாரு.
ஆமாம், அவருக்கு முன்னாடி ஒருத்தன் க ஆமாம் காடை இருக்கிறான், அதுக்கு முன்னாடி ஆரன் இருக்கிறான்னு அவர் உணர்றாரு.
ம்.
இருந்திருக்கிறாங்கன்னு அவரால் அவர் சொல்ல முடியுது, அவரால் சொல்ல முடியாது. மற்றவங்களுக்கு தான் தெரியல. நான் அதுமாரி தான் எனக்கு எனக்கு தாத்தாவுடைய ஆண் அந்த கதை சொல்லும் அந்த ஆன்மா எனக்குள்ளே இருக்குன்னு நான் நம்புகிறேன். அது ஒரு ஒரு தலைமுறை தாண்டி என்கிட்ட வந்திருக்குது. அதுக்கு முன்னாடி அவருடைய மூதாதையர்கிட்ட இருந்துச்சான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவரிடம் இருந்தது. அவரு போலத்தான் நான். அதை அவர் படிக்காதவர், ஆனால் ஒரு க ஒரு விஷயத்தை இட்டு கட்டக்கூடிய தன்மை அவருக்கு இருக்குது. ஒரு புனைவை உண்டாக்குற, புதுசாக உருவாக்குற தன்மை இருக்கு இல்லைங்களா? படித்தவன் படிச்சுட்டு பார்த்து ஒன்று ஒன்னிலேருந்து உருவாக்குவான், படிக்காதவன் தானே தான் உருவாக்கிக்குவான். அப்போ
அந்த கதை அவரோட ஒரு உருவாக்கத்தில் ஒரு புனைவு தான் அது.
ஆமாம், அப்படியே தானே அது சுயம்பு.
ம்.
அது அப்போ தானே உருவாக்குகிற புனைவு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அசலுங்க அது. அந்த அசல் தன்மையை அவர்கிட்ட நான் பெற்றதாக நான் நினைக்கிறேன். அது அப்படி தான் வந்திருக்கணும் அப்படின்ட்டு தான். அது எப்படி வந்துச்சு நான் படித்தோம் போனாலும். ஆனால் எனக்கு நான் எட்டாவது ஒன்பது படிக்கும்போதே அந்த அந்த தன்மை வந்துடுச்சு. அப்போல்லாம் நம்ம எந்த புத்தகத்தை பார்த்தோம்? புத்தகம்லாம் கவிதையோ நாவலோ எதுவுமே நான் படித்ததே கிடையாதுங்க. ஆனாலும் அந்த தன்மை உள்ளுக்குள்ளே வருது எனக்கு. அப்போ அது அதுக்கு அந்த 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 தொடர்ச்சி தான் காரணம், மரபு தொடர்ச்சி தான் காரணம்.
இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக மெளனன் யாத்ரிகாங்கிற பேர் தமிழ் சினிமா உலகத்தில் எல்லாட்டியும் ரசிகர்கள் மத்தியில் ஒரு அறிமுகமாயிருக்கு. மெளனன் யாத்ரிகா உங்கள் குடும்பத்தில் என்ன நினைக்கிறாங்க இந்த இந்த புகழ் இல்லாட்டியும் இந்த அறிமுகத்தை? புகழ்னு சொல்ல முடியாது, இந்த அறிமுகம்.
அவங்கள இல்லை இல்லை அவங்கள பொறுத்த வரைக்கும் புகழ் தாங்க.
ம். ம்.
எனக்கு நம்ம ஆமாம், ரொம்ப சாதாரணமாக தான் தெரியுது.
சாதாரணமாக நீங்கள் உணர்றீங்க.
ஆனால் அவங்களுக்கு என்னன்னா ஒவ்வொரு சின்ன விஷயத்தையும் அப்டேட் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறாங்க. படத்தில் போயிட்டு எங்கே என் பேர் வருது, எங்கே நான் கவிதை வருது, எல்லாத்தையும் அங்கே. அவ ஏன்னா இந்த உலகம் அவங்களுக்கு புதுசு.
இல்லை, அந்த பேரை அவங்க பார்க்கறதுக்காக தான் அவங்க காத்துட்டு இருக்காங்க அவங்க.
அதுதான் சொல்கிறேன். அப்போது நான் ம மறந்த கனவு திரும்ப உயிர்ப்பிக்கப்படுது. அதுக்குள்ளே நான் போகிறேன். அவங்க அந்த நான் அந்த உள்ளே போகிறத அவங்க பார்க்க ஆசைப்படுறாங்க. அது அவ்வளோ டீட்டெயிலாக தேடி தேடி நம்ம அம்மா, அப்பா, மனைவி, மக்கள், சொந்த பந்தம் எல்லாம் தேடிட்டு கிடக்கு, நட்பு ஓட்டம் எல்லாம் பார்க்கும்போது நம்ம மேலே ஒரு இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்னு தான் தோணும் எனக்கு. நானே மறந்த விஷயத்த அவங்க உள்ளவே வச்சிருந்துருப்பாங்க உங்களுக்கு, எப்படா வெளியில வெடிச்சு கிளம்புங்கிற மாதிரி அவங்க காத்துட்டு இருந்த மாதிரி அவங்களுடைய
இல்லை, இப்போ இந்த சின்ன வயசில் விதை போட்டுட்டு எப்போ முளைச்சி வரும் அப்படின்னு நினைக்கிறது மாதிரி தான் அவங்க இந்த இந்த விதை முளைச்சிடாதான்னு நினச்சிட்டு தான் காத்திருக்காங்க.
அந்த மாதிரி அவங்க பார்க்குறாங்க. அதுதான் அப்போ அவங்களுடைய மனசுக்குள்ள நம்ம என்னைக்கோ ஒரு நாள் இப்படி இப்படின்னு வந்துடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பாங்க போல் இருக்கு. அதுக்கான சூழல் அமைஞ்ச உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு அதை அதை பார்க்குறது வந்து நான் இப்போ இங்கே இருக்கிறேன், அதை அவங்க அங்கே பார்த்துட்டு கொண்டாடுகிற விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது வேற மாதிரி இருக்குது. அந்த சந்தோஷத்தை நம்மளால் தர முடிஞ்சது, நான் அந்த சந்தோஷத்தை என்னால் தர முடிஞ்சது இல்லைங்களா, அந்த விஷயத்துக்காக நான் சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப மகிழ்ச்சியாக உணர்றீங்க அதை.
வந்துடுவோம் அப்படின்னு.
இப்போ நீங்கள் வந்து ஒரு பகுதி பேராசிரியராக வேலை பார்க்குறீங்க தனியார் கல்லூரியில். அப்புறம் இப்போ வந்து பாடல் எழுதுகிற வாய்ப்பை உருவாக்கி வந்திருக்கு, அறிமுகமாயிட்டீங்க. இனி வரும் எதிர்கால திட்டங்கள் என்ன உங்களுக்கு, என்ன பண்ண போகிறீங்க?
எதிர்கால திட்டம் அப்படின்னா நான் சினிமா கனவுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா. நான் எப்படியாவது நான் என்னுடைய அப்பா கனவு என்னன்னா நான் டைரக்டர் ஆகணுங்கிறது தான். நான் சினிமாவில் வந்து டைரக்டர் ஆகணும் அப்படின்ட்டு அதுக்கான முயற்சிகள் தான் எடுத்தேன். நான் ஒருவேளை இப்போ அந்த முயற்சிகளை எடுக்காமல் வேறு ஏதாவது பண்ணியிருந்தேன்னா கூட இங்கே நீட்டிச்சிருக்கலாம். டைரக்டர் ஆகணுங்கிறதுக்காக வந்ததால் நான் அது கிடைக்கலன்னு திரும்ப போயிட்டேன். படிச்சுக்கிட்டு இருந்தேன்.
பாலுமகேந்திரா கூட சந்திச்சதா சொல்கிறீங்க.
ஆமாம், பாலுமகேந்திரா சந்தித்தேன்.
ம்
அவர்கிட்ட இருந்து வாய்ப்பு இல்லாதால நான் போயிட்டேன்னு வச்சுங்க. ஆனால் நான் வந்து இப்போ எம்ஃபில் முடிச்சிருந்தேன். எம்ஃபில் முடிச்சுட்டு அது கல்லூரி பேராசிரியர் ஆவதற்கான தகுதிகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் இருந்துச்சு. அதனால வந்து வேலை வாய்ப்பு இல்லை. அந்த டைமில் வந்து இந்த வேலைகள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அங்கே அந்த வாய்க்கான வாய்ப்புகள் உருவாச்சு. ஆனால் சரி சும்மா தானே இருக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு கல்லூரியில் வேலையை சேர்ந்தேன். அதுக்கப்புறம் ஒரு பிஹெச்டி இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஒரு தகு தகுதிப்படுத்திக்கிட்டேன். ஒரு கல்லூரி பேராசிரியருக்குரிய தகுதியை உருவாக்கிட்டு இப்போ நான் ஒரு கல்லூரியில் தான் இருக்கிறேன், இப்போவும் இருக்கிறேன். சினிமா வாய்ப்பு வந்ததால் அந்த வேலையை அப்படியே விட்டுட்டுலாம் வர மாட்டேன் இப்போதைக்கு.
ஓகே.
ஏன் அப்படின்னா ஆமாம் நான் ஆமாம் இந்த இந்த உலகத்துக்குள்ளே இன்னும் நான் கால் ஊன்றதுக்கு கால் ஊன்றதுக்கு நான் இப்போ தான் தரையில் வைக்கிறேன்.
நீங்கள் கொஞ்சம் ஸ்டெ செட்டில் ஆகிட்டு தான் அதுலேருந்து வெளியில் வர முடியும். இன்னும் இன்னும் வரணும். ம்.
இன்னும் கொஞ்சம் அழுத்தணும், அழுத்தின வேர் ஊன்றணும். இங்கே கொஞ்சம் ஊறின பிறகு அதை விட்டுட்டு வந்துடுவேன். அது சி விரைவில் அதுக்கான வேலையை நான் பார்த்தாகணும். நான் வே கால் ஊன்றுவதற்கான வேலையை அதுவாக நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ண முடியாது. அதுவாக நடந்திருக்கு, ஆனால் இனிமே அதுவாக நடக்கும் அப்படின்னு நான் காத்திருக்க முடியாது இல்லைங்களா. ஆக நான் எனக்கான வேலையை நான் என்னை கொஞ்சம் வேகமாகவும் இன்னும் கடுமையாகவும் கொஞ்சம் என்ன சொல்ற கடின உழைப்போடும் செய்து நான் அந்த இடத்த நெரு ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் என்ன நினச்சேனோ அதை நிறுவனம் செஞ்சிடணும் அப்படின்னு தோணுது எனக்கு.
தமிழ் சினிமாவில் மேலும் பல உயரங்களை நீங்கள் அடைவதற்கு OH CINEMA சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. OH CINEMA நேயர்களுக்கும் ஓஹெச் நிறுவனத்துக்கும் உங்களுக்கும் கேமரா நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.